அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, மகர லக்னத்திற்கு அஷ்டமஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தால் எவ்வாறு பலன்களை தரும் என்பதை பற்றி பார்க்கவிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், ஒளிமைய புள்ளி, இருள்மைய புள்ளி என்றெல்லாம் பிதற்றி கொண்டிருக்கக்கூடிய அபத்துவ ஜோதிட களஞ்சியம் தமிழ்நாட்டில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நேரலை நிகழ்ச்சியை நடத்தி ஒளிமைய புள்ளிதான் சிறந்தது அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அந்த ஒளிமைய புள்ளி பராசரி முறையும் தெரியல, நட்சத்திர ஜோதிடமும் தெரியவில்லை அப்படிங்கிற அடிப்படையை நாம் பார்க்குறோம். அதை நான் தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தி வருகிறேன். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது மகர லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தால் எப்படி பலன்களை தரும் என்பதை எப்படி பராசரி முறையில் பலன் சொல்வது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் தன்னுடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடாது. இதில் பராசர மகரிஷி என்ன சொல்கிறார், அவருடைய லாஜிக் எப்படி இந்த இடத்துல வேலை செய்யுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய, தனக்கு தெரிந்தால் குருவும் சந்திரனும் பார்த்தால், எட்டாம் இடத்தை பார்த்தால் நல்ல பலன்களை தந்து விடுவார்கள், எட்டாம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அவன் செத்து போயிடுவான் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் எட்டாம் இடம் என்பது ஆயுளை தரக்கூடிய இடம், கண்டத்தை தரக்கூடிய இடம், பிரச்சனைகளை தரக்கூடியது, அசிங்கம், அவமானம், கௌரவ குறைச்சல் இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். ஆனால் ஒரு மனிதனுக்கு ஆயுளை கொடுக்கக்கூடிய இடமும் எட்டாம் இடம் தான். அப்போது கம்பேரிட்டிவாக அந்த அந்த சார்ட்டுடைய ஃப்ளோ எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணுமே ஒழிய, எட்டில் கிரகங்கள் சேர்ந்துருந்தால் அவன் செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லக்கூடாது சூரிய தசையில். அதற்கான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மகர லக்னம் எடுத்துக்குவோம். எட்டாம் இடம் என்பது ஒன்பதாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். எனவே அது அதிர்ஷ்ட குறைவை தரும், அது கெட்ட பாவகம். கெட்ட பாவகம் என்று சொன்னால் எந்த பாவத்திலுமே ஒரு சாதகமான பலன்களும் இருக்கும், பாதகமான பலன்களும் அந்த பாவத்தில் இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாதகமான பலன்கள் அப்படின்னு சொன்னால் அது ஆயுளை ஒரு மனிதனுக்கு விருத்தி செய்யக்கூடிய இடம். அதே போல் அடுத்தவர்களுடைய வருமானம் ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், பிறருடைய பணத்தை கை கையாள்வது, பிறருடைய பணத்தை அனுபவிப்பது, பிறருடைய சொத்துக்களை அனுபவிப்பது. அதே போல் எட்டாம் இடம் ரகசியமான செயல்பாடுகள், அசிங்கம், அவமானம், அகௌரவம், தண்டனை பெறுவது, ஃபைன் கட்டுவது, ரகசியமான வேலைகளில் ஈடுபடுவது, ரகசிய திட்டமிடுதல்கள், செயல்பாடுகள், என்ன இது மாதிரியான திருட்டுத்தனமான செயல்கள், சட்டத்திற்கு புறம்பான செயல்கள், இது எல்லாத்தையுமே எட்டாம் பாவம் தான் குறிப்பிடுது. ஆஸ் பர் பராசர மகரிஷியினுடைய அடிப்படையில் பார்க்கும்பொழுது மகர லக்னத்தில் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் சூரியன் மட்டும் இருக்கிறார் என்று வைத்துக்கொண்டு நாம் பலன்களை ஜாதகத்தில் சொல்ல மாட்டோம். எப்போவுமே அஷ்டமாதிபதியை பார்க்கும்போது லக்னாதிபதி எங்கே இருக்கிறாருங்கிறதையும் பார்ப்போம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அஷ்டமாதிபதியை விட வலுவாக இருப்பது நல்லது.
அஷ்டம் லக்னாதிபதியை விட அஷ்டமாதிபதி வலுத்தால் அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போது எட்டாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், அப்போ கம்பேரிட்டிவாக பாசிட்டிவாக இருக்கணும் அந்த சார்ட் அப்படின்னு சொன்னால் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். இப்போ லக்னாதிபதி அதுக்கு மேலே வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்கணும்? மூல திரிகோண ராசியில் இருக்கணும் அல்லது உச்சமாக இருக்கணும். ஏன்னா ஆட்சி ராசிக்கு மேலே இருக்கக்கூடிய வலு என்பது மூல திரிகோண ராசி, அதற்கும் மேலே இருக்கக்கூடிய அமைப்பு உச்ச ராசி. ஸோ இது போன்ற அமைப்புகளில் லக்னாதிபதி இருந்து எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பாரேயானால் அவர் அரசாங்கத்தின் மூலமாக துன்பத்தை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். பனிஷ்மெண்ட் இருக்கும், அரசாங்கத்தின் மூலமாக தண்டனை இருக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்காது, அரசு அதிகார பதவிகளை துஷ்பிரயோகம் செய்வார். எட்டாம் இடம் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுவது. சூரியன் என்பது அரசாங்க கிரகம். எனவே எட்டாம் இடம் என்பது தண்டனையை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்து தசை நடத்துவாரேயானால் ஜாதகருடைய கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படும். ஜாதகர் தண்டனைகளை பெறக்கூடியவராக இருப்பார். பதவிகளை துஷ்பிரயோகம் செய்து, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து பணம் சம்பாதிக்கக்கூடியவராக, கையாடல் செய்யக்கூடியவராக இருப்பார். அப்போது இவருக்கு அகௌரவம் அப்படிங்கிறது ஏற்படும். இவருக்கு தண்டனை போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். இவருடைய மேலதிகாரிகள் இவர்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள். இப்படி சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்வதன் மூலமாக இவருக்கு அவப்பெயர்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் எட்டில் சூரியன் வலுத்திருக்கக்கூடிய அமைப்பு. காய்ச்சல், இது மூலமாக ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், உடல் சூடுனால் ஏற்படக்கூடிய நோய் உபாதைகள், அதே போல் எட்டாம் இடம் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், இதெல்லாம் ஏற்பட்டால் அது தீவிரமாக ஏற்படுவதற்கான அமைப்புகளை அது கொடுக்கும். எட்டாம் இடம் என்பது தீவிரமான நோய்த்தன்மையை கொடுக்கக்கூடிய இடம். சரி, இப்போ சூரியன் மட்டும் அந்த இடத்தில் இருந்து சனி வலுப்பெறுவாரேயானால் அந்த ஜாதகர் சாக மாட்டார், தொந்தரவுகளை அனுபவிப்பார். ஆயுள் காரகன் சனி, லக்னாதிபதி சனி, ஆனால் அவர் மாரகாதிபதியும் கூட. அப்போ அந்த மாரகாதிபதி யார் மகர லக்னத்திற்குன்னா சனியும் சந்திரனும் தான் மாரகாதிபதி. குருவும் செவ்வாயும் இணைவது என்பது மாரக சனியோடு பார்வையை கொடுக்குமானால், அது சந்திரனோடு இணைந்து பார்வையை கொடுக்குமானால் குருவும் செவ்வாயும் அது மாரகத்தை செய்யும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு சூரியன் தனித்து சிம்மராசியில் இருந்தால் அது மாரகத்தை தராது, மார கண்டங்களை கொடுக்கும். இது போன்ற அசிங்கம், அவமானம், அரசாங்க ரீதியான பதவியிலிருந்து தரம் இழக்கப்படுவது, தண்டனைகளை அனுபவிப்பது, மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்காமல் போவது, கெட்ட பெயர் எடுப்பது, இது போன்ற விஷயங்கள் தான் அந்த இடத்துல நடக்கும்.
இப்போ அடிஷ்னலாக அந்த இடத்துல ராகு சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. ராகு உடைய இணைவு என்பது ராகுவுக்கு எப்படி பலன் சொல்ல வேண்டும் என்றால், ராகு இருக்கக்கூடிய இடம், ராகு நின்ற வீட்டின் அதிபதி, ராகு நின்ற நட்சத்திர அதிபதி, ராகுவை பார்த்த கிரகங்கள், இதன் அடிப்படையில் தான் ராகு பலன் செய்யும். ஆக இந்த இடத்தில் ராகு எட்டாம் பாவாதிபதியோடு இணைந்திருப்பது என்பது கெடுதலான பலன்களை தரக்கூடியது. எனவே அந்த எட்டாம் பாவத்தால் ஏற்படக்கூடிய பலன்களை பல மடங்கு பெருக்கி தரக்கூடியவராக இருப்பார். எப்பவுமே ராகு பெருக்கக்கூடிய கிரகம், கேது சுருக்கக்கூடிய கிரகம். எனவே அஷ்டமாதிபதியோடு ராகு சேர்ந்து சூரியனுடைய தசையில் சூரியனுடைய தசை நடக்கும்போது இந்த பலன்கள், கெடு பலன்கள் என்பது மிகவும் அதிகமாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். அது தவிர விஷக்கடி, அறுவை சிகிச்சைகள், இது போன்ற கெமிஸ்ட், அதாவது வேதிப்பொருட்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள், இது போன்ற விஷயங்கள்லாம் ஏ ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அந்த இடத்துல உண்டு. அப்போ ராகு சூரியன் சேர்க்கை அவர் ஒரு சாடிஸ்டாக செயல்படக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும். எட்டாம் இடம் என்பது, எட்டாம் இடத்தில் சூரியன் ராகு சேர்க்கை என்பது சர்வாதிகாரத்தை அதிகப்படுத்தும். அப்போ தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதில் மிகவும் பிடிவாதமாக அரகண்டாக இருக்கக்கூடிய அமைப்புகளை அது தெரிவிக்கும். அதற்கு அடுத்தாற் போல சந்திரனுடைய சேர்க்கை. சந்திரன் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை ஏழாம் பாவக அதிபதி, ஏழாம் பாவாதிபதி மாரகாதிபதி. எல்லா லக்னத்துக்கும் ரெண்டு ஏழு தான் மாரகாதிபதி. நீங்கள் பராசரரை படித்தா தான் இது தெரியும். இந்த ஏழாம் பாவக அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் ரகசிய தொடர்புகளை உடையவராக இருப்பார். அவரை நம்பவே முடியாது. அவரை வந்து கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, அவருடைய பர்சனலான நெட்வொர்க் சர்க்கிள் அது போன்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, நெகோசியேஷன்ஸ், பேச்சுவார்த்தைகள், உடன்பாடுகள், இதெல்லாம் அவர்கள் அவர் வந்து ரகசியமான ஒரு மனிதராக இருப்பார். ஸ்க்ரீனுக்கு முன்னாடி ஒன்று பேசுவார், ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒன்று பேசுவார். ரகசிய தொடர்புகள் என்பது ஏற்படும். மனைவி குடும்ப வாழ்க்கையில் கூட அந்த சிக்கல்கள் என்பது, கள்ள தொடர்புகள், முறையற்ற தொடர்புகள், இவற்றையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அதனால் அசிங்கம், அவமானத்தை சந்திக்கக்கூடியவராக இருப்பார். சந்திரன் மாத்ருகாரகன். எனவே தாய் சம்பந்தப்பட்ட உறவு வழிகளிலும் சாபத்தை உடையவராக இருப்பார். எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பது மரணகாரகஸ்தானம். எனவே தாயாருடைய ஆதரவு அவர் கிடைக்கப்பெறாதவராக அந்த ஜாதகர் இருப்பார். அப்போ சூரியன், சந்திரன், ராகு மூன்று கிரகங்களும் எட்டாம் இடத்தில் இணைந்திருப்பது என்பது மிகுந்த துன்பத்தை தரக்கூடிய அமைப்பு. தாயாருடைய இழப்பு, மனைவியை இழந்து விடுவது, மனைவியை பறிகொடுப்பது, திரைமறைவுக்கு பின்னால் பல்வேறு பெண்கள் அல்லது ஆண்களோடு தொடர்பு கொள்வது, இந்த மாதிரியான தர்மத்திற்கு எதிரான இது மாதிரியான தொடர்புகளை எல்லாம் அந்த அமைப்பு கொடுத்துவிடும். அதனால் ஏற்படக்கூடிய அசிங்கம், அவமானங்கள், தண்டனைகள் போன்றவற்றை ஜாதகர் அனுபவிப்பார்.
அப்படிங்கிறதான் இந்த இடத்துல பலன். இங்கே சந்திரன் சேரும்பொழுது அவருக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், அதனால் வரக்கூடிய சுவாச கோளாறுகள் போன்றவற்றின் மூலமாக கண்டங்கள் ஏற்படுவதை குறிக்கும். எட்டாம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கோ ஒரு மனிதன் சாகும்பொழுது அத்தனை விதமான துன்பங்களை அனுபவிப்பான்கிறது தான் வராகமிகிரருடைய வாக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சூரியன் எட்டில் இருந்தால் காய்ச்சல், ஜுரம், அம்மை நோய், கட்டிகள் ஏற்படுவது, இவற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. ராகு இருந்தால் விஷக்கடி, விஷம் அருந்துதல், துர்மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சந்திரனோடு சேர்ந்தால் மனநிலை பாதிக்கப்படுவதல், நுரையீரல் பாதிக்கப்படுவது, மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொற்று நோய்கள், நீர் சம்பந்தமான வியாதிகள், நீரால் கண்டம், அருவிகள், குளங்கள், ஏரிகள் போன்றவற்றில் முழுகுவதால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள், இவற்றையெல்லாம் அது குறிப்பிடும். அதே சமயம் மாரகாதிபதி எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்பொழுது அவருடைய மாரகம் சம்பந்தமான சிக்கல்களை அது ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னால் எட்டாம் இடத்திலிருந்து மற்றொரு மாரகஸ்தானமான இரண்டாம் இடத்தை சந்திரன் பார்ப்பார். அப்போ மாரகத்திற்கான வாய்ப்புகள் அந்த இடத்தில் அதிகம் உண்டு. திடீரென்று ஏற்படக்கூடிய சம்பவங்கள், சந்திரன் ராகு சேர்க்கை எட்டாம் இடத்தில் இருந்தால் அவர் மனபேதலிப்பு உடையவராக, ஹிஸ்டீரியா, ஹைப்பர் டென்ஷன் உடையவராக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே துர்மரணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுக்கான சாத்தியதைகளை கொடுக்கும். இதெல்லாம் சனியோட சே சனியினுடைய வலு அதிகமாக இருந்தால் அந்த மாதிரியான அட்டம்ப்ட், சூசைடு அட்டம்ப்ட்லேருந்து அவர் தப்பிச்சிருவார். சனி வீக்காக இருக்கிறார், நீசம் பகை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ஜாதகர் செத்து போயிடுவார். அப்போது ஒரு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய கூட்டு என்பது ஒரு மனிதனுக்கு மரணத்தை தருமா என்று சொன்னால் லக்னாதிபதியினுடைய வலுவை பொறுத்து தான் அதை நம்ம கணிக்க வேண்டும். இப்போது சனி இந்த கூட்டணியில் சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. சூரியன், சந்திரன், ராகு, சனி இந்த நாலு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இப்போது எட்டாம் இடத்துக்கு ஏற்படுது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பராசரருடைய விதிப்படி அஷ்டமாதிபதி நியூட்ரல் பிளானட் தான். சூரியன் சந்திரனுக்கு அஷ்டமாதிபத்திய தோஷம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் அது சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம் ஆதிபத்திய சுபகிரகமாக இருந்தால் சூரியன் தன்னுடைய கெடு பலன்களை எல்லாம் குறைத்து கொண்டு நன்மையான பலன்களை தருவார். எப்போ? அஷ்டமாதிபதியுடைய தசையில். எனவே சூரியன் சனி பகை கிரகம்தான். லக்னாதிபதி சனி எட்டாம் இடத்திற்கு போகக்கூடாது. ஆனாலும் லக்னாதிபதி ஆயுளை கொடுக்கக்கூடிய இடம் மற்றொரு ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதியோடு சேர்ந்திருப்பது ஆயுளை குறைக்காது. அப்போ இந்த அஷ்டமாதிபதி சூரியனோடு ஆதிபத்திய சுபகிரகமான லக்னாதிபதி சனி இணைவதன் மூலமாக சூரியனுடைய திசை நன்மை தரும், சந்திரனுடைய திசை நன்மை தரும், ராகுவுடைய திசை நன்மை தரும். இதெல்லாம் என்ன தரும்? இவருக்கு பொருளாதார ரீதியான நேம் அண்ட் ஃபேம், குறுக்கு வழியில் முன்னேறுவது, அடுத்தவர்களுடைய பணத்தை பயன்படுத்தி கொள்வது, அடுத்தவர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பது, இது போன்ற சனியினுடைய இயல்புகளால் மூலமாக அவர்களுக்கு நன்மையான பலன்கள் நடக்கும். அப்போ மூன்று தசைகள், சூரிய தசை ஆறு வருஷம், செவ்வாய் சந்திர தசை பத்து வருஷம், ராகு தசை பதினெட்டு ஆண்டுகள் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு தப்பிச்சிரும், பாசிட்டிவான பலன்களை கொடுக்கும். ஆனால் சனியினுடைய தசை வரும்பொழுது இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு என்பது லக்னாதிபதிக்கும் லக்னத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். சனி சந்திரனுடைய சேர்க்கை என்பது சனியினுடைய தசையில் மாரகத்தை சந்திரபுக்தியில் ஏற்படுத்தும். அப்போது பராசர மகரிஷியினுடைய அறிவுரைப்படி பார்க்கும்பொழுது இந்த கிரகங்களுடைய சேர்க்கை எவ்வாறு வேலை செய்கிறது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரியா? அதற்கு அடுத்ததாக இந்த இணைவை சூரிய குருவும் சந்திரனும் சமசப்தமமாக பார்த்தால் என்ன நடக்கும்? நம்ம சுபத்துவ அபத்துவ தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, சந்திரனுடைய பார்வை வளர்பிறை சந்திரனாயிரும். ஏன்னா சூரியன் எட்டில் இருப்பார், ரெண்டுல சந்திரன் வரும்போது வளர்பிறை சந்திரனாக இருப்பார். வளர்பிறை சந்திரனுடைய பார்வை என்பது இவருக்கு மரணத்தை தராது அப்படின்னு சொல்றார். அதே போல குரு முழு முதல் சுபகிரகமாக இருக்கிறார். சுபகிரகமான குருவுடைய பார்வை இந்த சூரியன் ராகு சனிக்கு ஏற்படுமையானால் அது ராஜயோகத்தை தந்துவிடும். ராஜாவாக கூட இருப்பான், அல்லது அவருக்கு இணையானவனாக இருப்பான், பணக்காரனாக இருப்பான், சிஇஓவாக இருப்பான். ஆனால் அதுக்கு அடுத்து பிறக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பிச்சைக்காரனாக இருக்க மாட்டார்கள், தனவானாக இருப்பார்கள், சிஇஓவாக இருப்பார்கள். இப்படி தான் அவர் பலன் சொல்கிறார். ஆனால் ஆஸ் பர் பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா, மகரிஷி பராசரர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மகர லக்னத்திற்கு ஆதிபத்திய அசுப கிரகங்கள் யார் அப்படின்னு சொன்னால், முதல் தரமான பாப கிரகம் செவ்வாய். இரண்டாவது பா ஏன் பணம் பதினொன்றாம் பாவாதிபதி, அதனால் மிகப்பெரிய பாப கிரகம் செவ்வாய். இதில் அதுக்கு அடுத்து வரக்கூடிய பாப கிரகங்கள் குரு சந்திரனுடைய இணைவு என்பது, பார்வை என்பது, இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து பாப கிரகங்கள் மகர லக்னத்தை பொறுத்தவரை. ஏன் அப்படின்னு சொன்னால், குரு மூன்று பனிரெண்டுக்கு அதிபதி, மூன்றாம் பாவாதிபதி மெலிஃபிக் பிளானட், ஆதிபத்திய அசுப கிரகம். அதே போல் சந்திரன் மாரகாதிபதி. எனவே இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை என்பது மாரகத்தை தரும். சந்திரன் சனிக்கு ஏற்படுமானால், சனி இரண்டாம் பாவாதிபதி, மகர லக்னத்தை பொறுத்தவரை லக்னாதிபதியும் சனிதான், இரண்டாம் பாவாதிபதி மாரகாதிபதியும் சனிதான். சு த சனி மட்டும் தனியாக மாரகத்தை செய்ய மாட்டார், ஏன்னா அவருக்கு லக்னாதிபத்தியமும் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் குருவுடைய பார்வையோ சந்திரனுடைய பார்வையோ இணைவோ சனிக்கு ஏற்படுமானால் அது மாரகத்தை தரும் அப்படின்னு அவர் கிளியராக சொல்லியிருக்கார். அதோட ஸ்லைடு கூட நான் உங்களுக்கு போடுறேன் ஸ்க்ரீனில். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது மகர லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் குரு சனி ராகுவுடைய சேர்க்கை இருக்கிறது. சந்திரன் ஏழாம் இடத்தில், அதாவது இரண்டாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக இந்த மகர லக்னத்திற்கு எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், மாரகாதிபதி ஏழுக்குடைய மாரகாதிபதி சந்திரன் மற்றொரு மாரகஸ்தானமான இரண்டாம் இடத்தில் இருந்து லக்னாதிபதி சனியை சமசப்தமமாக பார்க்கிறார், அஷ்டமாதிபதி சூரியனை பார்க்கிறார், அதோடு ராகுவையும் பார்க்கிறார். அப்போ அந்த இடத்துல கேது இருப்பார் ஆல்ரெடி. ரைட். இந்த பார்வை என்பது மாரகாதிபதியினுடைய பார்வை என்பதால் இந்த இடத்தில் சூரியன், ராகு, சனி இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை என்பது தீய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? தீய பலன்கள்னா என்ன? மாரகத்தை செய்வதற்கான வாய்ப்புகள், கண்டத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இதே இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறது அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ குரு ஆதிபத்திய ரீதியாக மூன்று பன்னிரெண்டு கூடையவர், அவர் இரண்டாம் இடத்திலிருந்து அந்த கிரகத்தை பார்க்கிறார். யார? சூரியன், ராகு, சனியை பார்க்கிறார். இப்போது ஏழாம் பாவாதிபதி மாரகாதிபதி, அவரையும் அங்கே போட்டுக்குவோம் நம்ம. ஏன்னா அவர் சொல்கிறபடி சந்திரனோடு சேர்ந்திருக்காரு, சந்திரன், சூரியன், ராகு, சனி, அதை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் அந்த குரு பார்வை, குருவுடைய ஒளிமைய புள்ளி அதான் முக்கியம். ஒளிமைய புள்ளிக்கு வந்து கரெக்டாக அங்கே லென்ஸ் வச்சு பார்ப்பார் போட்டு ஒளிமைய புள்ளியை. அந்த ஒளிமைய புள்ளி அங்கே விழும்போது விரையாதிபதி, விரையாதிபதி யாரை பார்க்குறா? முதல்ல அஷ்டமாதிபதி சூரியனை பார்க்குறார், லக்னாதிபதி சனியை பார்க்குறார், மாரகாதிபதி சந்திரனை பார்க்குறார், அடிஷ்னலாக ராகு அந்த இடத்துல இருக்கார். அப்போது இந்த விரையாதிபதி ஆயுளை விரயம் செய்வார். மூன்றாம் பாவக அதிபதி மெலிஃபிக் பிளானட் ஆதிபத்திய அசுப கிரகத்தினுடைய பார்வை இந்த கூட்டணியின் மேல் விழும்போது இது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு மாரகத்தை தரும். அந்த சூரியன், சந்திரன், ராகு போ சனி போன்ற கிரகங்களுடைய தசைகளில் நன்மையை தராது. இந்த ஒரு பார்வை அமைப்பு என்பது அந்த கூட்டணியவே கலைச்சி விட்டுரும். அப்போ குருவினுடைய பார்வை சுபத்துவம் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மகர லக்னத்தை பொறுத்தவரை ஆதிபத்திய விசேஷம் இல்லாத டெத் இன்ஃப்ளிக்டராக இருக்கக்கூடிய குரு, செவ்வாய், சந்திரன் ஆகிய கிரகங்கள் மாரகாதிபதி லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு கிடைக்குமேயானால் அந்த சமயத்தில் மட்டுமே அவருக்கு மாரகம் ஏற்படும். எனவே இந்த கூட்டணியை குருவினுடைய பார்வையோ சந்திரனுடைய பார்வையோ பார்க்குமேயானால் அந்த தசாபுக்திகளில் அந்த ஜாதகருக்கு மாரகம் ஏற்படும். அப்படி அல்லாத பட்சத்தில் இந்த கிரகங்கள் எல்லாம் பார்க்காத நிலையில் அந்த ஜாதகருக்கு துன்பங்கள் ஏற்படும். அவ்வளோதான். அதுலேருந்து அவர் வெளியில் வந்துடுறதுக்கு லக்னாதிபதி முதல்ல பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருந்தால் அவர் வெளில வந்துடுவார். எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திப்பாங்க. எத்தனையோ கேஸுகளெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒன்றுமே இல்லாமல் அந்த கேஸை உடச்சி வெளில வர்றதுக்கான அமைப்புகள்லாம் பார்க்குறோம். அப்போது இந்த மகர லக்னத்தை பொறுத்தவரை எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்தாலே அந்த திசையில் ராகுவோடு சனியோடு சேர்ந்திருந்தால் அது பாபத்துவமாகி அந்த ஜாதகர் செத்து போய் விடுவார் என்று சொல்வது முதலில் தவறான முட்டாள்தனமான பராசரரை புரிந்து கொள்ளாத ஒரு கருத்து. அதே சமயத்தில் சந்திரனுடைய பார்வையோ குருவுடைய பார்வையோ இந்த கூட்டணிக்கு கிடைக்குமேயானால் அந்த ஜாதகன் தப்பித்து விடுவான் என்பது அவருடைய சொந்த கற்பனை.
சுபத்துவத்துடைய சொந்த கற்பனை. ஏன்னா அதுதான் சுபத்துவம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ குரு வளர்பிறை சந்திரனுடைய பார்வை இருந்தால் அது தப்பித்து விடும் என்று சொல்வது பராசர மகரிஷியினுடைய கருத்துக்கு மாறானது. அப்படி பார்க்கும்போது அந்த பார்வை என்பது ஜாதகருக்கு இறப்பை கொடுத்து விடும் அப்படிங்கிறது தான் பராசரர் மகரிஷியுடைய கருத்து. ஸோ அந்த கருத்துக்கு மாறாக தன்னுடைய கற்பனைகளை எல்லாம் கொட்டி இதுதான் ஒளிமைய புள்ளி என்று நிறுவ நிறுவ முயற்சித்து தோற்று போன அந்த சுபத்துவ போலி ஜோதிடனுக்கு இதுதான் பதில். நேயர்களும் இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் எனக்கு கமெண்ட்டே போட்டிருந்தார், இதை பற்றி நீங்கள் விளக்குங்கள் அப்படின்னு சொல்லி. எனவே அந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.